அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Dr Sagul Ramanuja Mugunthan. நிறைய பேருக்கு வந்து இந்த லைப்போமான்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கட்டிகள் உடம்பு ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எதனால் வருது, அதை சரி பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணலான்றதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம தோலில் பார்த்தீங்கன்னா இது வந்து தோலோட மேல் லேயர், இது வந்து எபிடெர்மிஸ் அப்படின்னு சொல்லுவோம். தோலுக்கு கீழே வந்து தசைகள், இரத்த குழாய்கள் அது எல்லாமே இருக்கும், நரம்புகள் எல்லாமே இருக்கும். இது ரெண்டுக்கும் நடுவில், அதாவது தோலோட மேல் லேயருக்கும் தசைகளுக்கு நடுவில் கொழுப்பு செல்கள் இருக்கும். இது இயற்கையாகவே நம்ம உடம்புல இருக்கும். நம்ம உடம்புல இருக்கிற, அதாவது எல்லா தோலுக்கும் கீழே இருக்கும், தலையிலேருந்து கால் வரைக்கும் நம்மளுடைய ஃபுல் பாடி சர்ஃபேஸ் ஏரியா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்றரை மீட்டர் ஸ்கொயர் சொல்லுவோம். அந்த ஒன் அந்த ஃபுல் சர்ஃபேஸ் ஏரியாவுமே அந்த தோலுக்கு கீழே கொழுப்பு செல்கள் இருக்கும். அந்த கொழுப்பு செல்களோட அளவு தான் வந்து ஒரு ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கொழுப்பு செல்கள் இருக்காது. ஆனால் வயிற்றுல பார்த்தீங்கன்னா தோலுக்கும் தசைகளுக்கும் நடுவில் கொழுப்பு செல்கள் அதிகமாக இருக்கும். இந்த கொழுப்பு செல்களுக்கு பல்வேறு வகையான நன்மைகள் இருக்குது. ஒன்று வந்து தெர்மல் இன்சுலேஷன், அதாவது நம்மளை சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட் டெம்பரேச்சர் வந்து எந்த அளவுக்கு மாறுபட்டாலும் நம்மளுடைய உடம்புல இருக்கிற உள் உறுப்புகள் பாதிக்காத வண்ணம் அதை வந்து ஓரளவுக்கு தடுக்கும். இப்போ வந்து நம்மளை சுற்றி ரொம்ப வந்து சில்லுன்னு இருக்குது, இப்போ வந்து ஒரு டென் டிகிரி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் ரொம்ப குளிராக இருக்கும்போது உள் உறுப்புகள் வந்து உறைஞ்சி போகாமல் பார்த்துக்கும். அதே மாதிரி நம்ம உடம்பை சுற்றி வந்து டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் உள்ளுறுப்புகள் ரொம்ப ஹீட் ஆகாமலும் பார்த்துக்கும். ஸோ இது அந்த மெயின்டைன், அதாவது இந்த ஹீட் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுறது இந்த ஃபேட் லேயர் தான். ரெண்டாவது, இது ஒரு எனர்ஜி ஸ்டோர். நமக்கு வந்து தேவைப்படும் போது செல் கொழுப்பு செல்களில் இருக்கிற ஆற்றல் எரிஞ்சு நமக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கும். மூணாவது, நமக்கு ஏதாச்சும் அடிபடும் போது உள் உறுப்புகள் வந்து டேமேஜ் ஆகாமல் ஓரளவுக்கு அது பாதுகாக்கும். குஷனிங் எஃபெக்ட் மாதிரி இருக்கும். அந்த ஃபோர்ஸை வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கும், உள்ள வரைக்கும் போகாமல் பார்த்துக்கும். ஸோ இதுதான் வந்து நேச்சுரலாக, அதாவது இயற்கையாகவே நம்ம உடம்புல தோலுக்கு கீழே இருக்கிற கொழுப்பு செல்களோட வேலை. அந்த கொழுப்பு செல்கள்ன்றது கண்டிப்பாக எல்லாருடைய உடம்புலேயும் இருக்கும். அது இருக்கணும், இருந்தால் தான் நம்மளால் வந்து உயிர் வாழ முடியும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சில காரணங்கள்னால அந்த கொழுப்பு செல்கள் வந்து அளவுக்கு அதிகமாக வளர்ந்துரும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தோலோட மேல் லேயருக்கும் தசைகளுக்கு நடுவில் இருக்கிற கொழுப்பு செல்கள் வந்து தோலோட மேல் லேயர்ல போயிட்டு வளர ஆரம்பிச்சிடும். உதாரணத்துக்கு இப்போ இந்த இடத்துல இருக்குன்னா இந்த இடத்துல கொழுப்பு செல்கள் வந்து அளவுக்கு அதிகமாக வளரும். இதை சுற்றி வந்து ஒரு கேப்சூல் இருக்கும். ஸோ இது ஜஸ்ட் ஸ்கின்னுக்கு கீழே இருக்கும். ஸோ நீங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்போதே தோலுக்கு கீழே ஒரு கட்டி இருக்கும். அதைத்தான் lipoma, அதாவது கொழுப்பு கட்டி அப்படின்னு சொல்லுவோம். எதனால் இந்த lipoma வருது அப்படின்றத ஃபஸ்ட் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மரபணு காரணங்களால் தான் இருக்கும். உங்களோட அப்பாவுக்கோ தாத்தாவுக்கோ சொந்தக்காரங்களோ யாருக்காச்சும் வந்து இந்த கொழுப்பு கட்டிகள் அவங்க உடம்புல இருக்கும். அது வந்து பரம்பரை பரம்பரையாக வந்து எல்லாருக்கும் வரும். ஸோ மரபணு தான் வந்து முக்கியமான காரணம். மரபணு காரணங்களால் கொழுப்பு கட்டிகள் வர்றது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு அது மாதிரி தான் இருக்கும். ரொம்ப உடம்பு ஃபுல்லாக வந்து ரொம்ப சிவியராக இருக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த கொழுப்பு கட்டிகள் நார்மல் பாப்புலேஷனை விட கொஞ்சம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சர்க்கரை வியாதி இருக்குது, ரத்த ரத்தத்தில் வந்து கொலஸ்ட்ரால் அளவு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் கொழுப்பு கட்டிகள் வர்றதுக்கான ரிஸ்க் வந்து கொஞ்சம் அதிகம். கல்லீரல் வியாதி இருக்கிறவங்க, இல்லைன்னா வந்து ரொம்ப வந்து மது அருந்துறவங்க எல்லாருக்குமே வந்து கொழுப்பு கட்டிகள் வர்றதுக்கான ரிஸ்க் இருக்குது. பெண்களை விட ஆண்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா யங்கர் ஏஜை விட ஒரு நாற்பது வயசுக்கு மேலே கொழுப்பு கட்டிகள் உருவாகும், அதாவது கொழுப்பு கட்டிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதெல்லாம் வந்து ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் தான். மற்றபடி என்ன காரணத்தினால கொழுப்பு கட்டி வருது, என்ன காரணத்தினால இந்த ரெண்டு லேயருக்கு நடுவில் இருக்கிற கொழுப்பு செல்கள் வந்து ஸ்கின்னோட மேல் லேயரில் போயிட்டு வளருதுன்றது இது வரைக்கும் அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிக்கப்படலை. அதுதான் உண்மை. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அந்த கொழுப்பு கட்டிகளுக்கு சில ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது சின்னதாக தான் இருக்கும். அரௌண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு சென்டிமீட்டர் அளவுக்கு தான் இருக்கும். ரொம்ப ரேராக வந்து அஞ்சு சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் அது மாதிரி பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, அது நீங்கள் தொடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாஃப்ட்ன்றதை விட ஒரு மாதிரி ரப்பர் ஃபீல் மாதிரி இருக்கும். அது நார்மலாக உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்ட் பஞ்சு மாதிரி இருக்காது, அதே சமயம் கட்டியாகவும் இருக்காது. ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ரொம்ப ஸ்லோவாக தான் வளரும். நீங்கள் வந்து வருஷ கணக்காக ஆகும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பிறந்ததுலேருந்தே இருக்கும், அதே சைஸ்லேயே இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது வயசில் ஆரம்பிக்கும், நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமீட்டர் தான் வளர்ந்துருக்கும். அதால் ரொம்ப ஸ்லோவாக தான் அது வளரும். ஸ்கின்னுக்கு கீழேயே இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது மேல் தோல் மேல் தோலுக்கு கீழே தான் வந்து கரெக்டாக இருக்கும். பெயின் எதுவும் இருக்காது. நீங்கள் வந்து ஈஸியாக அதை மூவ் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து தோலில் சப்போஸ் இந்த இடத்துல வந்து கொழுப்பு கட்டி இருக்குன்னா நீங்கள் அந்த ஸ்கின்னை வந்து இப்படி இப்படி மூவ் பண்ணீங்க, அதாவது அந்த கொழுப்பு கட்டியை வந்து மூவ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து சைடில் மேலே கீழேன்னு சொல்லி ஈஸியாக மூவ் ஆகும். இது எல்லாம் தான் வந்து கொழுப்பு கட்டிகளோட குணாதிசயங்கள். சரி, இப்போது உங்களுக்கு வந்து கொழுப்பு கட்டி இருக்குது. ஸோ இருக்குன்றதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. அது வந்து கொழுப்பு கட்டி தான்றதை முதல்ல கன்ஃபார்ம் பண்ணணும். அதுக்கு வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம். இல்லை இங்கே பக்கத்தில் டாக்டர் காமிச்சிங்க அப்படின்னாலே அவங்க வந்து பார்த்துட்டே சொல்லி பார்த்து எல்லாம் நான் சொன்ன மாதிரி இந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து ஃபிட் ஆச்சு அப்படின்னா அது வந்து கொழுப்பு கட்டியாக இருக்கும். ஸோ கொழுப்பு கட்டின்றதை கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, உங்களுக்கு அந்த கொழுப்பு கட்டினால ஏதாச்சும் ரிஸ்க் இருக்குது அப்படின்னா உடனே ஆப்ரேஷன் பண்ணணும். உதாரணத்துக்கு வந்து இப்போ கண்ணில் இந்த இடத்துல வந்து கொழுப்பு கட்டி வளருது அப்படின்னா அது வளரும்போது கண் பார்வை வந்து உங்களுக்கு அஃபெக்ட் ஆகலாம். கண்ணோட அந்த உள் சைடை ரொம்ப கொஞ்சம் உள்ளார வளரும் போது கண்ணை வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கண்ணோட கண்ணை வந்து கொஞ்சம் தள்ளி வெளியில் வரலாம். ஸோ அது மாதிரி இருக்குன்னா ஆப்ரேஷன் தான் பண்ணி ஆகணும். இல்லை வந்து மூச்சு குழாய்க்கு பக்கத்தில் வளருது, கழுத்தில் வளருது, அதனால மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்குது. இது மாதிரி வந்து ஏதாச்சும் வந்து அந்த கொழுப்பு கட்டினால உங்களுக்கு ப்ராப்ளம் ஏற்படுது அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ணணும். மற்றபடி உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே ஏற்படுத்தலை, கையில் வந்து இருக்குது, ஆனால் அது ரொம்ப நாளாகவே அப்படியே தான் இருக்குது, பெருசாக வந்து உங்களுக்கு அதனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதை எதுவுமே பண்ண தேவையில்லை. எதுவுமே பண்ணாமல் அப்படியே விட்டுடலாம். அதனால் எந்த பிரச்சனையும் ஒன்றும் வராது. ஏன்னா வந்து கொழுப்பு கட்டின்றது வந்து கேன்சர் கட்டி கிடையாது. ஸோ அதனால் பயந்துட்டு உடனே அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ரிஸ்க் இல்லை அப்படின்னா ஜஸ்ட் லீவ் it, ஒன்றும் பண்ண வேண்டாம். அதுவாகவே வந்து சம்டைம்ஸ் அது சின்னதாகலாம், இல்லை அப்படியே இருந்தால் கூட உங்களுக்கு அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ரிமூவ் பண்ணுறதுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து ஆப்ரேஷன் பண்ணி அதை கட் பண்ணி ஃபுல்லாக கட்டியை மொத்தமாக வெளியே எடுத்துருவாங்க. இல்லை ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், கட் பண்ண வேண்டாம்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு லிப்போசக்ஷன் சொல்லுவோம். அந்த கொழுப்பு செல்களை மட்டும் உறிஞ்சி எடுக்கிறது. ஆனால் அந்த கொழுப்பு செல்களை எடுக்கும்போது இந்த சுற்றி இருக்கிற லேயர் வந்து அப்படியே இருக்கும். ஸோ திரும்பவும் வந்து அந்த இடத்துல வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் லிப்போசக்ஷன் அப்படின்றது ஒரு டெம்பரரி மெஷர் மட்டும்தான். அடுத்ததாக வந்து இப்போ முகத்தில் இருக்குது, பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணலாம். அது வந்து காஸ்மெட்டிக் ரீசனுக்காக ஆப்ரேஷன் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். மற்றபடி உங்களுக்கு எந்த ரிஸ்க்கும் இல்லை, லொக்கேஷன் வந்து உங்களுக்கு செஸ்ட்டில், வயிற்றுல இருக்குது, இல்லை பேக்கில் இருக்குது, கையில் இருக்குது, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா ஒரு சில சுச்சுவேஷன்ஸில் அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி வரும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா இந்த பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட் எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டாக வச்சுக்கோங்க. ஸ்மால் சின்னதாக இருக்கணும் ஜென்ரலாக, ஆனால் அதை விட ரொம்ப பெருசாக இருக்குது, பத்து சென்டிமீட்டரை விட, அதாவது பத்து சென்டிமீட்டர்னா கிட்டத்தட்ட இவ்வளோ பெருசு இருக்கும். இவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை ஆப்ரேஷன் பண்ணுறது தான் நல்லது. அது மாதிரி சாஃப்டாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அது சாஃப்டாக இல்லாமல் ரொம்ப கட்டியாக இருக்குது அப்படின்னா சம்திங் ஏதோ பிரச்சனைன்னு அர்த்தம். ஸோ ஆப்ரேஷன் பண்ணணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா அது ஸ்லோவாக தான் வளரும். அப்படி இல்லாமல் வந்து உங்களுக்கு ரெண்டே மாதத்தில் வந்து சின்னதாக இருந்தது ரொம்ப பெருசாகிடுச்சு, இல்லை ஒரு நாலஞ்சு வருஷமாக ஒரே சைஸில் இருந்தது திடீர்னு வந்து ரொம்ப வேகமாக வளருது அப்படின்னாலும் அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணணும். தோலுக்கு கீழே இல்லாமல் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுக்குள்ளே இருக்கும், ரீட்ரோபெரிட்டோனியம்னு சொல்லுவோம், அதாவது வயிற்றோட பேக் சைடில் இருக்கும். இது மாதிரி வந்து அப்நார்மல் லொக்கேஷன்ஸில் இருந்தாலும் அது வந்து ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி வரும். ஜென்ரலாக பெயின் எதுவும் இருக்காது. சப்போஸ் திடீர்னு உங்களுக்கு அந்த கொழுப்பு கட்டியில் வந்து ரொம்ப அதிகமாக பெயின் இருக்குது அப்படின்னா சர்ஜரி பண்ணுற மாதிரி வரும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இப்போ தள்ளி இது மாதிரி கொஞ்சம் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸியாக மூவ் ஆகும். அது மாதிரி மூவ் ஆகாமல் அப்படியே கீழே இருக்கிற தசையோடு வந்து ஒட்டிக்கிச்சு, நீங்கள் என்ன தான் மூவ் பண்ணாலும் மூவ் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து சர்ஜரி பண்ணணும். ஸோ மற்றபடி வந்து இந்த குணாதிசயங்களோட ஜஸ்ட் ஆப்போசிட் வெர்ஷனை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மாதிரி இது இது மாதிரி இல்லாமல் இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குன்னா கண்டிப்பாக வந்து அந்த கட்டியை ரிமூவ் பண்ணணும். மற்றபடி இந்த மாதிரி எதுவுமே இல்லை, அது அப்படியே தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அது எதுவுமே பண்ண வேண்டாம். நிறைய சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தைலம் தேய்ச்சி விடுங்க, இந்த ஆயின்மெண்ட் போடுங்க, இந்த க்ரீம் போடுங்க, இல்லை வந்து இந்த மாதிரியான உணவுகளை ஃபாலோ பண்ணுங்கள், கொழுப்பு கட்டி வந்து கரைஞ்சிரும், ஆப்ரேஷன்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் நீங்கள் பார்ப்பீங்க. அது எதுவுமே வந்து அறிவியல் பூர்வமாக வந்து செட் ஆகாது. மேபி ஷார்ட் டேர்மாக சில பேருக்கு வந்து ஒன்று ரெண்டு பேருக்கு ஏதாச்சும் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாலும் அதனால் வந்து பர்மனெண்ட் க்யூர் எதுவுமே கிடையாது. மற்றபடி வந்து இந்த லைப்போமான்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கட்டிகள் வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான். இதுக்காக வந்து பயப்பட வேண்டாம். நான் சொன்ன ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு அதை பற்றி பெருசாக கேர் பண்ண வேண்டாம். அதை அப்படியே நீங்கள் வந்து வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது, இல்லை வேறு ஏதாச்சும் வியாதி பற்றி பேசணும், இல்லை உங்களுக்கு வந்து வேறு இந்த டாபிக் பற்றி பேசுங்க அப்படின்னு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது, இல்லை ஏதாச்சும் சஜஷன்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கே சொல்லுங்கள். அதை நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் பேசுகிறேன்.